வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று என்ன சொன்னோம், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், வேறு எதுவும் வராது. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு தான் கொடுக்குற ஒரு நம்பரை வந்துச்சுன்னா எப்படி வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம், அதுதான் வந்திருக்குங்க. பாருங்கள், நம்ம என்ன சொன்னோம் நேற்று, 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வர வாய்ப்புகள் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். 1ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சு. 7க்கு 1 1ஆம் நம்பர் வந்துச்சா. 7ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 7 1ங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகணும். அதில் 9ஆம் நம்பர் ஸ்பெசிஃபிக்காக வரணுன்றது எதிர்பார்த்தோம். அதனால தான் நமக்கு இன்றைக்கி பாருங்கள் ஒரு 197 நமக்கு 9ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு சூப்பராக. அதனால தான் நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து 4 9ங்கிற நம்பரை ரிட்டன் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது கொடுத்தோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி நம்ம நேற்று சொன்னோம் இல்லையா, நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக 7க்கு 1ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது. அதுதான் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். 7ஆம் நம்பருக்கு நமக்கு கொடுத்த கணக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, சி போர்டு 7ஆம் நம்பர் வரும், வர வாய்ப்பு இருக்குது. அதில் 4 9 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணலான்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சி போர்டில் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதாவது ஏபியில் வந்து நமக்கு ஒரு ஃபுல்லாகவே நமக்கு ஏ போர்டும் நமக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகிருக்கு, சி போர்டில் நமக்கு 7ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகிருக்கு. ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு அது கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, 1 அதாவது 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வந்துச்சோ அதே மாதிரி 0க்கு 7ங்கிறதும் ரொம்ப ஸ்பெஷலாக தான். ஏன்னா நான் சொன்னால் நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதாவது மேலே 3 0 7 வந்துச்சா, அடுத்து வந்து 4 0 7, அதை தான் நம்ம நேற்று சொன்னோம். அதனால தாங்க 7ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுங்க, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். ஏன்னா 0க்கு 7 தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது 897ங்கிற நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதனால தான் 897ங்கிற நம்பரை நம்ம நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பரு சி போர்டில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு 9வது நம்பர் நேற்று வர வேண்டிய நம்பர் தான் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ரெண்டு நம்பரும் சேர்த்து கொடுத்தோம். சரிங்களா? அதனால தான் இங்கே 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 9க்கு பதிலாக 4 நம்பர், நம்ம 4 நம்பர் கொடுத்துருக்கோம், இங்கே 9 நம்பர் வந்திருக்கு, அவ்வளோதான். நான் இருந்தாலும் 9 நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு. கண்டிப்பாக நமக்கு அப்படி ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருந்ததுனால தான் கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக ஒரு சூப்பரான மெத்தேடு நமக்கு இன்றைக்கி கொடுத்த நம்பரு நமக்கு ரெண்டு நம்பருமே ஏ போர்டில் 1ஆம் நம்பர் செம்மையாக மேட்ச் ஆயிருச்சு, சி போர்டில் 7ஆம் நம்பருமே ஒரு செம்மையாக மேட்ச் ஆயிருச்சு. நம்ம அதான் எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்படி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ரொம்ப தனிப்பட்ட பாடம். ஏன்னா இது நமக்கு எப்பயுமே ரெகுலராக யூஸ்ஃபுல்லாக ஆடக்கூடிய கம்பெனி தான். 711ங்கிறது நமக்கு என்ன 21ஆம் தேதி 711ங்கிறது காருண்யாவுடைய யூஸ்ஃபுல்லாக நமக்கு ஆடக்கூடிய நம்பர் தான். அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கும் போது நமக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக அது சூப்பராக மேட்சாக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? 22 ஜூன் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமிருதியினுடைய உங்களுக்கு 8வது குழுக்கள் இருக்குது, SM 8வது குழுக்கள் இருக்குது. இந்த 8வது குழுக்களில் நாளைக்கு நமக்கு என்ன வரும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க மெயினாக அப்படின்னு பார்ப்போம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 481 தான் ட்ரையல் நம்பர் இல்லையா? 481 ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு நாளைக்கு எப்படிலாம் வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் உங்களுக்கு என்ன 197. அதே மாதிரி போன வாரம் நமக்கு சம்ருதியில் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஏன்னா போன வாரம் நமக்கு 727 டபுள்ஸ் கொடுத்தாங்க, 727ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8வது ட்ரா நம்பர். அதே மாதிரி 197ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி எஸ்எம் உடைய நமக்கு 8வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 197, 790 இந்த ரெண்டு நம்பரையும் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டு வந்து நமக்கு இதில் வர ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது பார்ப்போம். அதே மாதிரி சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8வது ட்ரா தான் போயிட்டுருக்கு. இந்த 8வது ட்ராவை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க, 9வது நம்பர் தாங்க வரணும். எப்படிங்க நாளைக்கு 9வது நம்பர் வரணும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், 7 1 9 அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். 7 1 9 9வது நம்பர் இங்கே வருதா? இதே மாதிரி ஆர்டர். இதைத்தான் நேற்று நம்ம என்ன சொன்னோம், நேற்று நம்ம என்ன கொடுத்தோம், 1ஆம் நம்பர் திரும்ப வரும், 0 8 7 1 அதெல்லாம் வரும்னா அதே மாதிரி திரும்ப வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப சிம்பிளுங்க. இங்கே வந்து நான் என்ன சொன்னேன்னா இங்கே வந்து 0 இருக்குங்க, இங்கே வந்து நமக்கு 3ஆம் நம்பர் இருக்குங்க, நான் 8ஆம் நம்பரு ஏற்கனவே இருக்குது, இங்கே இருக்கா? அப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணிட்டு தான் திரும்ப என்ன சொல்கிறோம், 1 8 பாருங்கள், 0 8 7 1 அப்படி வந்துருச்சா? இதை நீங்கள் 8ஆக கேன்சல் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மேலே இருக்க 0 வச்சுக்கோங்க, 0 8 7 1. இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். கண்டிப்பாக இதை ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நேற்று நம்ம கவனமாக சொன்னோம். அது மாதிரி தான் வரும். அதனால தான் நம்ம நேற்று 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவ்லையும் நாளைக்கு 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் கணக்கில் வருது, எனக்கும் 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நீங்கள் நினைக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ளஸ் 3ஆம் நம்பர் எனக்கு இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவில் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு என்ன தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச பி போர்டில் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 2ஆம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா 9க்கு 2 9 9 2 அப்படின்னு நம்பரு எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு 2ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு 2 9 நம்பர் வந்து அதுக்கப்புறம் ஒரு 2ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். இது ஏற்கனவே நமக்கு வந்திருக்க நம்பர் தான், இந்த மாதிரி வந்திருக்கு. மறுபடியும் அதே மாதிரி நம்பர் தான் நமக்கு காமிக்குது. நீங்கள் இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 2ஆம் நம்பர் எனக்கு பேசிக்காக சி போர்டில் சாரி பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் மேக்ஸிமம் 2ஆம் நம்பர் தான் வரணும். சரிங்களா? ஏன்னா 9 9 2 தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.
பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 9க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? ப்ளஸ் 4 இதுக்குள்ளே தான் வருது. அதாவது வந்தால் உங்களுக்கு என்ன வரணும்? ஒன்று ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா நாலாம் நம்பர் வரணும். நாலாம் நம்பரும் நமக்கு இங்கே ஸ்பெஷல் தான். 994ங்கிற நம்பர், 994 994 992 இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஒன்பதாவது நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வரும். நீங்கள் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9க்கு 2 வந்திருக்கா, 2க்கு 9 வந்திருக்கா. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் தான் திரும்ப நமக்கு இந்த இடத்துல வரணும். அதனால் அது வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி வந்து நாளைக்கு உங்களுக்கு 22ஆம் தேதி இல்லையா, 22ஆம் தேதி வந்து நமக்கு யாரோட குழுக்கள்னா சம்ருதியினுடைய குழுக்கள். இதில் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளுங்க. சி போர்டு வந்து எனக்கு 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனாலங்கன்னா 0 7 8ன்னு வரலாம். 0 78 எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 0 78ன்னு வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 0 78க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் இருந்து 0 78 அப்படின்னு நம்பர் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 0 83 0 78 எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நேற்று நம்ம கொடுத்ததுலேயே நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் எங்கேயுமே சுற்ற வேண்டாங்க, 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. இதில் 7ஆம் நம்பருக்கான பர்டிகுலரான வாய்ப்புங்கிறது எனக்கு எப்படி வருதுன்னா 0 அதாவது 4 0 அதாவது 407ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 871ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 871 எங்கங்க 871 871 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. சரிங்களா? செம்மையாக வந்து சி போர்டு வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுத்தோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 3 அப்படிங்கிற நம்பரும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4ங்கிற நம்பரும், சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவும் அதே மாதிரி 5ஆம் நம்பர் கொஞ்சம் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 928 345 ரெண்டு நம்பருமே எனக்கு இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு இன்னும் கூட கொஞ்சம் சூப்பராக ஒரு அடி அடிக்கலாம், கண்டிப்பாக வரும் வாய்ப்பு இருக்குது, அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சம்ருதி தானே உங்களுக்கு ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணிட்டோம். இப்போ போன வாரமே டிசைட் பண்ணிட்டோம் இந்த கம்பெனி இப்படி தான் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஐடியாலஜிக்கு வந்துட்டோம். ஏன்னா அவங்க வந்து இது 8 ட்ரா ஆடிட்டாங்க, புரியுதுங்களா? 8 ட்ரா ஆடிட்டாங்க. 8 ட்ரா நமக்கு ஆடும்போது இப்போ தான் வந்து நான் தான் சொன்னேன், இப்போ இந்த சொர்ண கேரளாவும் சரி, அதே மாதிரி இப்போ இந்த சம்ருதியும் சரி, இது வரைக்கும் 8 ட்ரா ஆடிக்கிறாங்க. 8 ட்ராங்கும் போது நமக்கு ஓரளவுக்காச்சும் அதுக்கு எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த கணிப்பு வந்துடும் நமக்கு. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணிட்டும் அது போக ப்ளஸ் வந்து போன வாரம் அடித்தாங்க இல்லையா, அதையும் கணக்கு வச்சுருக்கிறோம். அதே மாதிரி 841 தான் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா, அது போக 277ங்கிறது நமக்கு போன வாரம் ரிசல்ட்டு. அதே மாதிரி 197ங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி எஸ்எம் 8வது குழுக்கள் இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். ப்ளஸ் 7ஆம் நம்பருக்கான பேசிக்காக நாளைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 8 அதாவது 4 8 1 481ன்னு அடிச்சிட்டாங்க.
481 தான் ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இந்த ட்ரா நமக்கு எது மேட்ச் ஆகுதோ இல்லையோ, இந்த ட்ரா மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு செமையாக மேட்ச் ஆகுது. இதில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் சொல்லி வச்ச மாதிரி அடித்தோம் சூப்பராக. கண்டிப்பாக இது வரும், வராமல் போகாதுன்னு நம்ம சொன்னோம். அதுலேயும் குறிப்பாக ஏ போர்டு 1ஆம் நம்பர், சி போர்டு 7ஆம் நம்பர், சரிங்களா? செமையாக கொடுத்துருக்கோம். அது மாதிரி இதுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அந்த நம்பர் வந்தால் மட்டும்தான் அந்த கரெக்டாக அந்த இடத்துல வைக்க முடியும், இல்லைன்னா வைக்க முடியாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு ஏதாவது மேட்ச் ஆகலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னா ரொம்ப சிம்பிள். நாளைக்கு வந்து நமக்கு என்ன கொடுக்குறோன்னா 9 நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும், மேட்ச் ஆகுது, சரிங்களா? 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து இன்னொரு நம்பர் என்ன வச்சுக்கோங்க, 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? இதுக்குள்ளே எந்த மேட்ச் ஆயிரம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து 9 2 8 5ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வின்னிங் இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.